Russia Ukraine போர் இந்த இரண்டு நாடுகளுக்கு மட்டுமின்றி அமெரிக்காவுக்கு தான் தற்போது தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது. Russia முன்பு அமெரிக்காவின் ஏவுகணைகள் பின்னடைவை சந்தித்து வருகிறது. ஏற்கனவே ஈரானுக்கு அனுப்பியிருந்த B-2 போர் விமானம் இன்று வரை ஊர் போய் சேரவில்லை. அதற்குள் வேறு விதமான கலாட்டா உக்ரைனில் நடந்து வருகிறது. Putin புன்னகையுடன் வேடிக்கை பார்க்கிறார். 2022ஆம் ஆண்டு உக்ரைன் மீதான ரஷ்ய படையெடுப்பின் போது Russia தனது தாக்குதலின் ஒரு பகுதியாக பல இஸ்கந்தர்-எம் ஏவுகணைகளை உக்ரைன் எல்லைக்குள் ஏவியது. இந்த ஏவுகணைகள் சூப்பராக செயல்பட்டு இருந்தது. அவை வான் பாதுகாப்பு அமைப்புகளை குழப்பி தாக்குதல்கள் மேற்கொண்டன. இந்த தொழில்நுட்பத்தை Russia மிகவும் ரகசியமாக வைத்துள்ளது. Russia வுக்கு வெளியே ஏற்றுமதி செய்த இஸ்கந்தர்-எம் ஏவுகணைகளில் இந்த ரகசியம் சேர்க்கப்படவில்லை. இதனால் இன்று உலகமே இந்த ஏவுகணையை வியந்து பார்க்கிறது. Russia இஸ்கந்தர்-எம் பொருத்தப்பட்ட கூடுதல் ஏவுகணைகளை உக்ரைனின் எல்லையிலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் நிறுத்தியது. உக்ரைன் மீது தாக்குதலை நடத்தியது Russia. இதையடுத்து உக்ரைன் தெரிவித்திருந்த செய்தியில் உக்ரைனால் இஸ்கந்தர் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்த முடியவில்லை என்று ஒப்புக்கொண்டு இருந்தது. கடந்த ஆண்டு 2024 மார்ச் 5ஆம் தேதி கிழக்கு உக்ரைனில் இஸ்கந்தர் பாலிஸ்டிக் ஏவுகணையால் M142 HIMARS அழிக்கப்பட்டது உறுதி செய்யப்பட்டது. உக்ரைனில் ஹிமார்ஸ் அமைப்பு அழிக்கப்பட்டது இதுவே முதல் முறை என்று கூறப்பட்டது. வான் பாதுகாப்பிற்காக ஜெர்மனி வழங்கிய 2 M901 ஏவுகணைகளை இஸ்கந்தர்-எம் பாலிஸ்டிக் ஏவுகணை 7.3 மீட்டர் நீளம், 0.92 மீட்டர் விட்டம் மற்றும் 3750 கிலோகிராம் எடை கொண்டது. இந்த ஏவுகணைகள் அதிகபட்சமாக 500 கிலோமீட்டர் தூரம் வரை செல்லக்கூடியவை. 480 முதல் 700 கிலோ எடையுள்ள சுமைகளை சுமந்து செல்லும். இது வழக்கமான மற்றும் அணு ஆயுதங்களை சுமந்து செல்லக்கூடியது. Russia வின் இஸ்கந்தர்-எம் பாலிஸ்டிக் ஏவுகணை அமெரிக்க தயாரித்த பேட்ரியாட் வான் பாதுகாப்பு அமைப்பின் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு சிட்டாக பறந்து சென்று இலக்கை தாக்குகிறது. இது வாஷிங்டனுக்கு அவமானமாக இருக்கிறது. உக்ரைனில் S-300 வான் பாதுகாப்பு சாதனமும் குறைந்து வருகிறது. நேட்டோ நாடுகளால் இதை கொடுக்க முடியவில்லை. ஒரு பேட்ரியாட் வான் பாதுகாப்பு தயாரிக்க $4 மில்லியன் தேவைப்படுகிறது. ஆனால் Russia ஒரு இஸ்கந்தர்-எம் பாலிஸ்டிக் ஏவுகணை தயாரிக்க $1 மில்லியன் செலவிடுகிறது. Russia இந்த ஏவுகணை உற்பத்தியை அதிகரித்து வடகொரியாவிலிருந்து பெற்று வருகிறது. தற்போது பேட்ரியாட் உக்ரைனை பாதுகாப்பது தொடர்பாக கேள்வி எழுந்துள்ளது. இதற்கு மாற்றாக தற்போது உக்ரைனுக்கு டொமாஹாக் என்ற ஏவுகணைகளை அனுப்புவதற்கு அமெரிக்கா தயாராகி வருகிறது. டொமாஹாக் 5.6 மீட்டர் நீளமுள்ள இந்த ஏவுகணை தோராயமாக 2400 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டது மற்றும் மணிக்கு 885 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்க முடியும். ஆனால் Russia விடம் இதையும் விஞ்சும் ஹைபர்சோனிக் ஏவுகணை உள்ளது. இதுதான் அதிவேகமானது. மணிக்கு தோராயமாக 32,200 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும். இதை இடைமறிப்பது கடினம். சுமார் 1600 கிலோமீட்டர் தூரம் பறக்க முடியும். சோவியத் யூனியனுடன் பனிப்போர் பதற்றங்களுக்கு மத்தியில் 1970களில் டொமாஹாக் உருவாக்கப்பட்டது. அவ்வப்போது தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. இதையும் வீழ்த்த Russia தயாராகி வருகிறது. உக்ரைனும் விட்டுக் கொடுக்க முடியவில்லை. Russia வையும் அடிக்க வேண்டும் என்பது அமெரிக்காவின் வைராகியமாக இருக்கிறது. உக்ரைனுக்கு கொடுக்கவே தற்போது அமெரிக்காவிடம் பேட்ரியாட் வான் பாதுகாப்பு அமைப்பு இல்லை. இதற்கு முன்னதாக சுவிட்சர்லாந்துக்கு பேட்ரியாட் கொடுப்பதற்கு அமெரிக்கா ஒப்பந்தம் செய்திருந்தது. தற்போது பேட்ரியாட் வான் பாதுகாப்பு அமைப்புகளை வழங்குவது தாமதமாகும் என்று அமெரிக்க பாதுகாப்புத்துறை சுவிஸ் அரசிடம் தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்து 2022இல் 5 பேட்ரியாட் அமைப்புகளுக்கு ஆர்டர் கொடுத்திருந்தது. ஆரம்பத்தில் விநியோகம் 2026இல் தொடங்கி 2028இல் முடிவடையும் என்று திட்டமிடப்பட்டது. ஆனால் சமீபத்தில் ஏற்பட்ட நெருக்கடியால் அமெரிக்கா பின்வாங்கியுள்ளது. தற்போது ஜெர்மனுடன் இணைந்து உக்ரைனுக்கு 5 பேட்ரியாட் வான் பாதுகாப்பு சாதனம் வழங்குவதற்கு அமெரிக்கா தயாராகி வருகிறது. ஈரானிலிருந்து Russia என்று அந்த நாடுகளுக்கு எதிராக ஏவுகணைகளை மடக்குவதற்கு தொடர்ந்து அமெரிக்கா பேட்ரியாட் வான் பாதுகாப்பு அமைப்பை வழங்கியது. பென்டகனின் அனைத்து இராணுவ திட்டங்களுக்கும் தேவையான பேட்ரியாட் வான் பாதுகாப்பு சுமார் 25 மட்டுமே தற்போது அமெரிக்காவிடம் உள்ளது. இது ஒரு ஆபத்தான நிலை என்று இராணுவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் ஜெர்மனிடம் கெஞ்சும் அளவிற்கு Trump சென்றுவிட்டார். ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது குண்டு வீச Trump நடவடிக்கை எடுத்ததைத் தொடர்ந்து நிலைமை மேலும் மோசமடைந்தது. ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை முறியடிக்க அமெரிக்கா கிட்டத்தட்ட 30 பேட்ரியாட் வான் பாதுகாப்பு அமைப்பை வழங்கியுள்ளது. இது தற்போது அமெரிக்காவுக்கு ஆபத்தை ஏற்படுத்தியுள்ளது. நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை Subscribe செய்யவும், லைக் செய்யவும். நன்றி.